7 நாள் 7 விதமான வெஜ் பிரியாணி ரெசிபி சீரிஸ்ல இன்னைக்கு டே 1 டபுள் பீன்ஸ் பிரியாணி செய்யலாமா? இது செய்ய 100 கிராம் டபுள் பீன்ஸ் நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணி சேர்த்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ப்ரெஷர் குக்கர்ல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 4 ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து லைட்டா பொரிஞ்சதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் லைட்டா வதக்கி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகாய் சேர்த்து பச்சை வாசனை போற வரையும் வதக்கிக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஊற வச்ச டபுள் பீன்ஸ், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து மசாலா பச்சை வாசனை போற வரையும் வதக்கி 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து 1 நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. 2 கப் பாஸ்மதி அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சது, 4 கப் தண்ணி, 1க்கு 2 கப் தண்ணி, 1 ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து மூடி மீடியம் ஃப்ளேம்ல 5லேருந்து 7 நிமிஷம் கொதிச்சதும் லைட்டா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டா சுவையான double beans biryani ready. Beans நல்லா சாஃப்டா வெந்து அருமையா இருக்கும். வெஜ் பிரியாணி ரெசிபி சீரிஸ்ல இன்னைக்கு டே 2 புதினா பிரியாணி செய்யலாமா? இது செய்ய ஒரு மிக்சி ஜார்ல 2 ஃபுல் கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டா அரைச்சு வச்சுக்கோங்க. குக்கர்ல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்து லைட்டா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து லைட்டா வதக்கி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போற வரையும் வதக்கி அரைச்ச புதினா சேர்த்து 1 நிமிஷம் வதக்கி ஒரு கைப்பிடி கேரட், 2 கைப்பிடி உருளைக்கிழங்கு, 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 3 கப் தண்ணி, 1க்கு 2 கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு கொதிச்சதும் 1.5 கப் பாஸ்மதி அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சது சேர்த்து கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்து மூடி மீடியம் ஃப்ளேம்ல 2 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து பொறுமையா கிளறுனா உதிரி உதிரியா புதினா பிரியாணி ரெடி. சுவையா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பிரியாணி ரெசிபி சீரிஸ்ல இன்னைக்கு டே 3 rajmabiriyani செய்யலாமா? இது செய்ய ஒரு கப் ராஜ்மா நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணி சேர்த்து 12ல இருந்து 15 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறின ராஜ்மாவை ப்ரெஷர் குக்கர்ல சேர்த்து அது முழுகிற அளவு தண்ணி, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல 8ல இருந்து 10 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்தா வெந்திருக்கும். இன்னொரு குக்கர்ல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணியில 4 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்து லைட்டா பொரிஞ்சதும் கைப்பிடி வெங்காயம் சேர்த்து லைட்டா வதக்கி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமா புதினா, 2 பச்சை மிளகாய் சேர்த்து பச்சை வாசனை போற வரையும் வதக்கி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து 1 நிமிஷம் வதக்கி வேக வச்ச ராஜ்மா தண்ணி இல்லாம சேர்த்துக்கோங்க. பாதி எலுமிச்சை சாறு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. 1.5 கப் பாஸ்மதி அரிசி 20 நிமிஷம் ஊறினது, 3 கப் தண்ணி நல்லா கலந்து விட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்ல 2 விசில் விட்டு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து கொஞ்சமா கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்தா சுவையான rajma biryani ready. Veg biryani recipe சீரிஸ்ல இன்னைக்கு டே 4 பீட்ரூட் பிரியாணி செய்யலாமா? இது செய்ய குக்கர்ல 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பிரியாணியில ஒரு துண்டு பட்டை சேர்த்து பொரிஞ்சு வாசம் வந்ததும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் 2 கைப்பிடி வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போற வரையும் வதக்கிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமா புதினா, கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து 1 நிமிஷம் வதக்கி 1/4 கப் பச்சை பட்டாணி 8 மணி நேரம் ஊற வச்சது, 250 கிராம் பீட்ரூட் கட் பண்ணது, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்து 1 நிமிஷம் வதக்கி 3 கப் தண்ணி, 1க்கு 2 கப் தண்ணி சேர்த்து கலந்து அரை ஸ்பூன் புளி தண்ணி சேர்த்து கொதிச்சதும் 1.5 கப் பாஸ்மதி அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சது சேர்த்து கலந்து விட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்ல 2 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்தா உதிரி உதிரியா பீட்ரூட் பிரியாணி ரெடி. கண்டிப்பா செஞ்சு பாருங்க, சுவையா இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. லைக் பிரியாணி ரெசிபி சீரிஸ்ல இன்னைக்கு டே 5 அரிசி இல்லாம கோதுமை பாஸ்தா வச்சு பிரியாணி செய்யலாமா? இது செய்ய 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணியில ஒரு துண்டு பட்டை சேர்த்து லைட்டா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்து லைட்டா வதக்கி கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போற வரையும் வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி தக்காளி, கொஞ்சமா புதினா, கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது ஆப்ஷனல், சேர்த்து லைட்டா கலந்து விட்டுக்கோங்க. கோதுமையில செஞ்ச பாஸ்தா ஒரு கப் சேர்த்து மசாலாவோட கலந்துக்கோங்க. 2 கப் தண்ணி, 1க்கு 2 கப் தண்ணி சேர்த்தா கரெக்டா இருக்கும். நல்லா கலந்து விட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்ல 2 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து லைட்டா கலந்து விட்டு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொஞ்சமா சீஸ் கியூப்ஸை துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்து கிளறினா சுவையான பாஸ்தா பிரியாணி ரெடி. ரொம்பவே சுவையா இருக்கும். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டும் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. பிரியாணி ரெசிபி சீரிஸ்ல இன்னைக்கு டே 6 பன்னீர் பிரியாணி செய்யலாமா? இது செய்ய ஒரு பவுல்ல 100 கிராம் தயிர், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்து கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து லைட்டா கலந்து விட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கியூப்ஸா கட் பண்ணது, 200 கிராம் பன்னீர் கியூப்ஸா கட் பண்ணி மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமா புதினா சேர்த்து கலந்து 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் தின்னா ஸ்லைஸ் பண்ணது சேர்த்து லைட்டா பிரவுன் ஆகிற வரையும் வதக்கி ஒரு பவுலுக்கு மாத்திடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பிரியாணி இலை சேர்த்து பொரிஞ்சதும் தயிர்ல ஊற வச்ச பன்னீர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் பாஸ்மதி அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சது, கொஞ்சமா புதினா, வதக்கி வச்ச வெங்காயம், அரை ஸ்பூன் பிரியாணி மசாலாவும் கொஞ்சமா குங்குமப்பூ பால்ல ஊற வச்சது, 1க்கு 2 கப் தண்ணி சேர்த்து லைட்டா சைடை பிரஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேம்ல 2 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து கொஞ்சமா கொத்தமல்லி தூவி கிளறுனா உதிரி உதிரியா பன்னீர் பிரியாணி ரெடி. பன்னீர் ரொம்ப ஜூஸியா இருக்கும். பிரியாணி அவ்வளோ டேஸ்டா இருக்கும். பிரியாணி ரெசிபி சீரிஸ்ல இன்னைக்கு டே 7 கேரட்ல பிரியாணி செய்யலாமா? ஒரு குக்கர்ல 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமா கல்பாசி, 4 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து லைட்டா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போற வரையும் வதக்கி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய், 2 கப் கேரட் துருவியது 200 கிராம் கப்ல ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. 1க்கு 2 கப் தண்ணி, மொத்தமா 3 கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு லைட்டா கொதிச்சதும் 1.5 கப் பாஸ்மதி அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சது, அரை எலுமிச்சை பழம் சாறு சேர்த்து குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேம்ல 2 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து கொஞ்சமா கொத்தமல்லி தூவுனா நம்ம கேரட் பிரியாணி ரெடி. சுவையா இருக்கும். கேரட் பிடிக்காதவங்க கூட ருசிச்சு சாப்பிடுவாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.